ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
இன்று இந்த இனிமையான மதிய வேளையில் இங்கு கூடியிருக்கும் நவயுக குருமார்கள் மற்றும் ஆசிரியர்கள், இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் மற்றும் குழந்தைகள், என்னை போன்ற ஞான சித்தர் மாணவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த நவயுகத்தில் வந்து இந்த அறக்கட்டளையில் நானும் ஒரு மாணவர். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரியில் வந்து குருஜி இருக்கும்போதே நான் இதில் வந்து ஜாயின் பண்ணி கிளாஸ் முடித்தேன். பர்வதமலைக்கெலாம் போயிட்டு வந்தேன், பட்டமும் வாங்கினேன். டீச்சர்ஸ் டீச்சர் ஆகணுன்றதே என்னோடய ஆசை. எக்ஸாம் எழுதினேன், பட் என்னால் பாஸ் பண்ண முடியல. இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து டீச்சர் ஆகாமல் மாணவராக மட்டும் இருக்கேன். குருஜியை வந்து நேரில் பார்க்கணுன்னு நினச்சேன், பட் என்னால் அவரை பார்க்க முடியல. அவருடைய இறுதி நாள் அன்றாவது பார்க்கணுன்னு நினச்சேன், அன்றைக்கும் என்னால் பார்க்க முடியல. அக்கேஷனலாக அன்றைக்கும் அவரை பார்க்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு எனக்கு. இந்த நவயுகம் வந்து ஞானோதயம் இன்னும் மேலும் மேலும் வளரணும், என்னை போன்ற பல மாணவர்கள் உருவாகணும். இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நான் படிக்கும்போதே சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவில் தான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன்.
நான் இப்போ இன்ஸ்பெக்டராகி நைன் இயர்ஸ் நைன் இயர்ஸ் ரன்னிங்கில் இருக்கேன். டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய செய்ய முடியும், நிறைய சேவைகள் செய்ய முடியும். சார் சொன்னாங்க, ஒருத்தர் வந்து ரோடை கிராஸ் பண்ணி விடுறது கூட ஒரு சேவை அப்படின்னு சொன்னார். நாங்கள் வந்து பல சேவைகள் செய்ய முடியும். ஆனால் நிறைய பேர் அப்படி நடந்துக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அது உங்களுக்குமே தெரியும் இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஒழுக்கம்னா என்ன, உணவு முறையிலிருந்து நான் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், என் குழந்தைங்க என் ஃபேமிலி எப்படி ஒழுக்கமாக வளர்க்கணும், டிசிப்ளின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வகுத்துருக்காங்க குருஜி. அதை வந்து நீங்களும் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே கடைப்பிடிங்க, நானும் அதை கடைப்பிடிக்கிறேன். ஒரு உணவு முறையில் எவ்வளோ ஒழுக்கம் இருக்கணும், ஒருத்தருக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணணும், சேவைன்னா என்ன, அதெல்லாம் ரொம்ப அழகாக குருஜி சொல்லியிருப்பாங்க. இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். சேவைங்கிறது வந்து நம்ம படிச்சிருப்போம். ஏதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணோன்னா அது அந்த இடத்துல வந்து இறைவனே செஞ்சதாக சொல்கிறாங்க. அதை வந்து நான் தான் செஞ்சுருப்பேன், பட் அந்த இடத்துல அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு செய்கிற உதவி வந்து இறைவனே வந்து செஞ்ச மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்க அதை. அதனால் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இன்னும் நிறைய செய்ய சேவைகள் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஞானோதயமும் இன்னும் வளரணும். பல நாடுகளில் ஏற்கனவே இப்போ இருக்குது, இதோட ட்ரஸ்ட் இருக்குது. இதில் வந்து நிறைய மாணவர்கள் இருக்காங்க, அதர் கண்ட்ரிலலாம் இருக்குது. இது இன்னும் பல நாடுகளுக்கு வந்து பரவி நம்மளோட குருஜியோட புகழ் வந்து எல்லா இடத்துக்கும் பரவணும்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் எல்லார் முன்னாடியும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து ஒழுக்கமே வந்து இல்லாமல் போயிட்டுருக்கு. டிசிப்ளின் வந்து நம்ம சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும். நாங்கள் வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுறோம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். அது வந்து ட்ரக்ஸ் நிறைய இப்போ போயிட்டுருக்கு, நிறைய போதை ஊசி யூஸ் பண்ணுறாங்க, கஞ்சா போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன குழந்தைங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் பேரண்ட் இருக்கீங்க. செல்லில் வந்து உலகமே கையில் இருக்குது. அதை வந்து அன்னப்பறவை வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா என்ன பண்ணும்? பால் மட்டும் எடுத்து சாப்பிடும், தண்ணியை விட்டுருன்னு சொல்லுவாங்க. இதை நான் படிக்கும்போது நீங்கள் படிக்கும்போது இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்களை மட்டும் இந்த செல்லில் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். மற்ற நமக்கு தேவை என்னவோ அதை மட்டும் அந்த குழந்தைங்களை எடுத்துக்க சொல்லுங்கள். என்ன பண்ணுறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, அவனோட நண்பன் யார், ஃப்ரெண்டு யார், கேலாக இருந்தால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள். நிறைய வந்து அந்த குழந்தைங்க பழகிட்டு ஃபேஸ்புக்கில் பழக்கம், அந்த பையனை லவ் பண்ணுறேன் போயிட்டேன்னு சொல்லிட்டுலாம் கண்ணீர் விட்டுட்டு வந்து எங்ககிட்ட நிற்கிறாங்க.
அப்போல்லாம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு பெண் குழந்தைய பிறந்தா பெத்தெடுத்து அதை வளர்க்குறதுக்கு எவ்வளோ சிரமம்னு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களோட சேஃப்டியை நம்ம பார்க்குறோம். அந்த குழந்தைங்க வந்து எங்ககிட்ட நிற்கும்போது மனசு வலிக்குது எங்களுக்கு. ஏன்னா நானும் ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கேன். எயித்து படிக்கிறான் என் பொண்ணு, பையன் ஒருத்தர் இருக்கான், டென்த்து படிக்கிறான். ஸோ அவங்களோட சேஃப்டி எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் சொல்லிடணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். செல்லில் என்ன பண்ணுறாங்க, எதை பார்க்குறாங்கன்னு தயவு செஞ்சு பாருங்கள். அந்த குழந்தைங்க கூட ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் உட்காந்து பேசுங்க. அவங்கள ஒரு ஆஃப் அன் ஹவராவது விளையாட வைங்க. மார்னிங்கோ ஈவினிங்கோ விளையாட வைங்க. நீங்களும் கொஞ்சம் அவங்க கூட விளையாடுங்க. அவன் நண்பன் யார், நீ நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா உன் நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு டைலாக்லாம் படிச்சிருப்போம். அப்போ வந்து அவன் அவனோட ஃப்ரெண்டு யாருன்றதை கண்டிப்பாக பாருங்கள். எங்ககிட்ட வர கேசஸ்லாம் பிலோ எயிட்டீனில் நிறைய வராங்க. அவன் ஃப்ரெண்டு சரியில்லை, ஃப்ரெண்டால் இவனும் கெட்டு போகிறான். இருபத்தோரு வயசில் அவன் லைஃபே முடியுது. போதை இன்ஜெக்ஷன் போட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறான், இறந்துடுறான். ஜூலையில் ஒரு கேஸ் அன்னதானப்பட்டியில் நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் என்ன காரணம்? பேரண்ட் ஒழுங்காக இல்லாததான் காரணம். அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா வந்து முஸ்லீம், அவங்க வேறு வேறு மேரேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த பையன் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சுற்றுறான், போதை ஊசி கடுமையாகி இறந்துடுறான். இருபத்தோரு வயசில் அவனோட லைஃபே முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி குற்றம் செஞ்சுட்டு வர குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது ஜென்ரலாகவே பேரண்ட் வந்து கேர் இல்லை, அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது சமுதாயத்தில்னா நம்ம வந்து பேரண்ட்டு நல்லவங்களாக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும். அதனால் உங்களோட குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு தயவு செஞ்சு பாருங்கள். எந்த ஃப்ரெண்டு கூட பேசுகிறாங்கன்னு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட் யார், கேர்ள் ஃப்ரெண்ட் யார், தயவு செஞ்சு பாருங்கள். இந்த ஞான உதயத்தில் வந்து நிறைய பேர் இங்கே இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலிலாம் இருப்பாங்க. இந்த ஒழுக்கத்தை வந்து கடைப்பிடிச்சி, இந்த உணவு முறையும் நம்ம கடைப்பிடிச்சி, குருஜி சொன்ன அந்த விதிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த ஞான உதய அறக்கட்டளை வந்து இன்னும் மேன்மேலும் வரணும் வளரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து குருஜிக்கு நன்றி சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.